அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ நம்ம பார்க்க உங்கள் பேர்?
பேர் தங்கம்.
ஓகே, எந்த ஊர்?
காசி தர்மம்.
ஓகே, உங்களை பற்றி அறிமுகம் கொடுங்க.
அறிமுகம் அதான் காசி தர்மம், தென்காசி மாவட்டம்.
ஓகே, தென்காசி மாவட்டம். ஓகே, இப்போ எனக்கு வந்து நான் ஒரே ஒரு முள்ளு சீத்தா செடியை ஒருத்தர் இருந்து வீடியோ எடுத்து போட்டு விட்டேன். அதுலேருந்து எனக்கு அதிகமான கால் என்னென்னா முள்ளு சீத்தாவோட அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறேன். ஏன்னா நிறையா பேருக்கு கேன்சர் பேஷண்ட்டுக்கு இந்த இலை வந்து யூஸ்ஃபுல்லாக ஆகணுன்றதுக்காக கூப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம். ம் அதுக்கு கொடுக்குறேன். ம்
இப்போது உங்கள் தோட்டத்தில், அதாவது உங்கள் வீட்டு தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மரம் முள்ளு சீத்தா இருக்குது?
இது ஒரு பத்து மரத்துக்கு மேலே இருக்கும்.
கூட இருக்கிற மாதிரி இருக்குமுண்ணே. அங்கே வர பின்ன இருபது மரம் இருக்கும்.
பத்து ஆமாம், பத்து இருபது மரம்
இருபது மரத்தில் உங்களுக்கு டெய்லி வந்து வருமானம் வரலண்ணா.
இன்னும் இது வருமானம் ஒன்றும் வரல இன்னும்.
ஆனால் இந்த இலைக்கு நிறைய டிமாண்ட் இருக்குண்ணா.
இதில் எங்கே யாரும் வந்து வாங்கவே இல்லை.
வாங்க இல்லை, இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க, நிறைய இன்னும் தொந்தரவு பண்ணுவாங்க.
இல்லை யாரும் கேட்டால் சொல்லுங்கள், அதை இது பண்ணிக்கோங்க. அதுதான் நான்
தொந்தரவு மீன்ஸ் அவங்க அன்பால் அவங்கள கேட்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இப்போ தான் ஈல்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஏன்னா எவ்வளோ நாள் ஆகுது?
இது ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷம் ஆக போகுது கணக்கு.
மூணு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் ஃப்ளவர் வந்திருக்கா? இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாம், இப்போ ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
ஃபஸ்ட் டைம் தானே இது? இது ஃபஸ்ட் டைம் தான்.
இதுக்கு முன்னாடி பறிக்கவே இல்லையா?
இதுக்கு முன்னே பறிச்சிருக்க பறிச்சிருக்கலாம். ஆ பறிச்சிருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டு கிடச்சிருக்கு, பறிச்சிருக்கு.
Okay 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 okay. அப்படியே உள்ளே வாங்கினா பார்ப்போம். ஸோ முள்ளு சீத்தா இலை உங்களால் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க முடியும்.
ஆமாம், முள்.
ஏன்னா ஒரு இருபது மரத்துக்கு மேலே இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு மரத்துக்கு அஞ்சு கிலோ பறித்தாலுமே உங்களுக்கு இரநூறு கிலோவுக்கு மேலே பறிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
ஓகே, நான் அப்படியே உள்ளே போவேண்ணா.
அதான் அதான் அதான்.
அதான் அதான் அதான். இதெல்லாம் எப்படி நான் வைக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? ஒரு
இதை வைக்கணுன்னு தம்பி மகன் தான் வாங்கியாந்து வச்சான். அவன் சின்ன பையன் தான், அவன் தான் வாங்கியாந்து வச்சான்.
வச்சார், அவர் தான் வச்சார். ஓகே, இல்லை யாரும் வந்து இந்த முள்ளு சீத்தா பயிர் பண்ணுன்னு சொன்னாங்களா?
அது அவனோட இது யூடியூப் சேனலில் பார்த்தா அப்படியே இது பண்ணி.
இல்லை, எவ்வளவோ ஃப்ரூட் இருக்குது.
ம்
இல்லை, பொதுவாக மாடி தோட்டம்னாலே விதவிதமாக வைப்பாங்க.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு செட்டப் அந்த இடத்துல வெறும் முள்ளு சீத்தாவாக வச்சுருக்கீங்களே.
அதான் அதான் அதான்.
தோட்டத்துக்காரர் கூட இப்படி யாருமே வச்சதில்லை. இதை தனி ஒரு பயிராக நடவு பண்ணதே இல்லை. இப்போ நம்ம தோட்டத்துலேயே அஞ்சு கண்டு வச்சுருக்கேன். ஆனால் இது தனியாக யாரும், ஆனால் நீங்கள் தனி பயிராக பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
பார்க்கவே நல்லா இருக்குது.
ம்
இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. இனிப்பு இருக்குது, இதில் எல்லோ கலர் எல்லோயிஸ் இருக்குது.
ம் சரி சரி.
உங்களுக்கு அடுத்தடுத்து நான் கண்டு கொடுக்குறேன். நான் அதை கண்டு.
ஆ சரி.
ஓகேண்ணா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ம்.